அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மதிவேந்தன் அமைச்சர் பதவி காலி. ஜூன் மாதம் நான்காம் தேதி பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிவுக்கு பின்பு தமிழகத்தில் அமைச்சரவையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. இது மட்டும் அல்லாமல் ஒரு சில மாவட்ட செயலாளர்களினுடைய பதவிகளும் பறிக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக புதிய மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் கூறி வருகிறது என்றும் கூறி வருகிறார்கள் திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள். மதிவேந்தன் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் தற்பொழுது வனத்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். இவர் ஒரு காலத்தில் திமுகவிலிருந்து மதிமுகவிற்கு சென்று பின்பு மதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர். நாமக்கல் தொகுதியில் இரண்டு முறை போட்டியிட்டு தோல்வியடைந்த இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அமைச்சர் சரோஜாவை தோற்கடித்து வெற்றி பெற்றார். எனவே இவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த இவர் சுற்றுலாத்துறைக்கு ஒதுக்கிய நிதிகளை சரியாக கையாளவில்லை என்றும் சுற்றுலாத்துறை வளர்ச்சி பெறவில்லை என்றும் இவர் மீது புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்தது. இதனால் அதிருப்தி அடைந்த முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் இவருக்கு வேறு துறையை மாற்றி கொடுத்தார். அதாவது தற்பொழுது இவர் வனத்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். வனத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பின்பும் இவர் வனத்துறைக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதியை ஒழுங்காக பயன்படுத்துவது இல்லை. வனத்துறையில் எந்தவிதமான மாற்றத்தையும் மேற்கொள்ளவில்லை. வனத்துறையில் புதிய முன்னேற்றங்கள் எதுவும் இல்லை என்ற குற்றச்சாட்டு இவர் மீது தொடர்ந்து எழுந்து வருகிறது. இது மட்டும் அல்லாமல் இவர் மீது பல முறைகேடு புகார்களும் இருந்து வருகிறது. அதோடு மட்டும் அல்லாமல் சமீபத்தில் இவர் ஊட்டிக்கு தனது குடும்பத்தோடு ஓய்வெடுக்க சென்றிருந்தார். அப்பொழுது யானைகள் நடமாடும் பகுதியில் முறைகேடாக பல ரிசார்ட்கள் கட்டப்பட்டு இருக்கின்றது என்றும் அந்த ரிசார்ட் ஒன்றில் இவர் குடும்பத்தோடு தங்கினார் என்றும் இவர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இது பற்றி அமைச்சரிடம் விசாரித்த போது அவரோ தாங்கள் தங்குவதற்கு ஏதுவாக சுற்றுலா மாளிகை இல்லை, எனவேதான் வசதி குறைபாடு நிறைந்த சுற்றுலா மாளிகையில் நாங்கள் தங்கவில்லை, இதனால் வெளியில் தனியார் ரிசார்ட்டில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று விளக்கம் அளித்திருந்தார். வேறு சிலரோ இந்த முறைகேடாக கட்டப்பட்ட ரிசார்ட்டுகள் அனைத்தும் வனத்துறையால் பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிக்கப்பட்டவை, இவை அனைத்தும் யானைகள் வழித்தடங்கள் நிறைந்த பகுதியில் கட்டப்பட்டுள்ளது, வனத்துறை பொறுப்பு அமைச்சர் மதிவேந்தனிடமே உள்ளது, இவர்களுக்கு இது போன்ற பாதுகாக்கப்பட்ட இடங்களில் கட்டடங்களை கட்டிக்கொள்ள இவர் அனுமதி வழங்கியதால் தான் இவர் இங்கு வந்து தங்குவதற்கு இந்த ரிசார்ட்டினுடைய உரிமையாளர்கள் அனுமதி வழங்குகிறார்கள் என்றும் இவர் மீது குற்றச்சாட்டு கூறப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, இவரோ இவற்றை அனைத்தையும் மறுத்து வருகிறார். தான் தனது நிதியை ஒழுங்காக பயன்படுத்தி வருவதாகவும் வனத்துறையில் முன்பு இல்லாத வகையில் பல மாற்றங்களை கொண்டு வந்து விட்டதாகவும் வனத்துறை சிறப்பாக செயல்படுவதாகவும் இவர் கூறி வருகிறார். இந்த புகார்கள் அனைத்துமே முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு ஜூன் மாதம் பத்து அல்லது பதினைந்தாம் தேதிக்குள் தமிழக சட்டமன்ற கூட்டம் நடைபெற உள்ளது. இது மானிய கோரிக்கை தொடர்பான விவாதங்கள் நடைபெறும். இது முடிந்த பின்பு தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்றும், இந்த அமைச்சரவை மாற்றத்தின் பொழுது கண்டிப்பாக மதிவேந்தன் அவர்களினுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.